Hello guys, welcome to Aswin's Info. இப்போ நம்ம பார்ட் டூவில் இருக்கோம். நம்ம அவதார் 3D வந்து வீட்டில் பார்க்குறக்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னு பார்ப்போம். இப்போ கையில் என்கிட்ட வந்து ட்ரான் அப்படிங்கிற மூவி, இது த்ரீ டின்னு போட்டிருக்கு. இது கொஞ்சம் பழைய பாக்ஸு, எங்கேருந்தோ வீட்டிலேருந்து தேடி எடுத்தேன். இதில் பார்த்தீங்கன்னா full H D three D T V, compatible three D glass, Blu-ray player, high speed H D M I cable, Y home கேபிள்னு போட்டிருக்கான். சரி, இதெல்லாம் இருந்தால் 3D பார்க்கலாமாமா? சரி, நம்ம இது ஒவ்வொன்றா ஃபுல்ஃபில் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு 3D TV. இப்போ 3D TV இல்லை, ஆனால் நம்மக்கிட்ட 3D projector இருக்குது. ஸோ அதை வச்சு அடுத்த ஸ்டெப் போவோம். Compatible three D glasses. So இப்போ இந்த 3D glasses பற்றி பார்க்குறோம். ஸோ இந்த 3D கிளாஸஸ்னு போட்டோன்னே நான் அமேசானுக்கு வந்துட்டேன். அமேசான் வந்துட்டு 3D glasses அப்படின்னு போட்டால் நிறையா இருக்குது. ஒன்று வந்து முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபாய்க்கும் இருக்குது, ஒன்று வந்து இரநூ ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கும் இருக்குது. ஸோ நம்ம ப்ரொஜெக்டர் பார்த்திங்கன்னா டிஎல்பி லிங்க் சப்போர்ட் பண்ணோம். ஸோ நம்ம இந்த ப்ராடக்டை வாங்க போகிறோம் கைஸ். ஆ கீழே பார்த்தீங்களா இன்னொன்று இருக்குது, அதுவும் டிஎல்பி லிங்க் த்ரீ டின்னு இருக்குது. அது வந்து இப்போ ரெண்டாயிரரூவா இருக்குது. ஸோ நம்ம இந்த ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணுவோம். பார்த்துங்க, மீ எம்ஐ எக்ஸ்ஜிமியோடது வந்து டூ ட்ரிபிள் நைன். இந்த மூணுத்தில் எது செட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஒன்று வாங்குவோம் கைஸ். இந்த 3D கிளாஸை ஓப்பன் பண்ணி காட்டலான் இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக சார்ஜ் போடுறதுக்கு ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. இது மைக்ரோ யூஎஸ்பி போர்ட்டு தான், சை டைப் சி இல்லை. இங்கே ஏதோ லைட்டாக சென்சார் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே ஆன் பட்டன் இருக்குது. ஸோ இதை ஆன் பண்ணால் லைட்டாக க்ரீன் கலர் லைட் ஃப்ளாஷ் ஆகுது கைஸ். லைட்டாக தெரியுது, ஆனால் கேமராவில் தெரிய மாட்டேங்குது. இது கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் நம்ம அவதார் ப்ளூரேக்கு ஏதாச்சும் கிடைக்குமான்னு ஓஎல்எக்ஸில் இது தேடி பார்ப்போம் கைஸ்.